சரி, அறிஞர் கருத்துக்கு வருவோம். இன்றைக்கு திருவள்ளுவர் குறள் ஒன்று போட்டிருக்கு.
ம்.
என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, சென்னன்றி கொன்றமா இருக்கு நேற்று சொன்னாங்க. நாங்கள் இது அவரு கேட்டுட்டா இதையும் போடுவோம் இவங்கள் சொல்கிறாங்க, நாங்கள் அதையும் போடுவோம்னு போட்டு இவர் கொஞ்சம் கேட்குறாரு.
அவரே கேட்டாங்க என்ன?
ஒரு கிடக்கு எங்கள்ட யூடியூப் பார்க்குறாரு.
பார்க்கறது போல இருக்குது.
கடவுளை கடவுளை வாழ்த்துக்கள், நன்றி. எதுவும் புள்ள கண்டுபிடி பேர் என்ன வேறு பேர் குட்டிக்காரன்டாப்பா. இது மட்டும் எங்களை சொல்லுவோம் கொமெண்ட்ஸிலே அது சொன்னால் நல்ல என்ன அவர்கிட்ட சொல்லு கேட்போம்.
கீழ கொமெண்ட்ஸில் அடி முருகனையா எனக்கு ஃபோன் நம்பர் இருக்கு, அடிச்சாலும் பரவாயில்ல.
நாங்கள் அடித்தாலும் பரவாயில்லை, அடித்து ரெண்டு பேரும் நான் அவரை காணணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ஆ.
நன்றியின் உன்னதத்தை எடுத்தியமும் தைப்பொங்கல். அது நேற்று பார்த்து நாங்களே என்ன இன்று தைப்பொங்கல் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துவதன் பொருட்டு தைப்பொங்கல் தமிழ் மக்களால் கொண்டாடப்படுகிறது.
நான் சொன்னேன் தானே. ம்.
இதுக்குள்ளே இன்றைக்கு பட்டமைத்து போட்டி இருக்குது வெள்ளோட்டத்துறை.
ஆ, ஆ, ஆ.
அதை போய் பார்த்துட்டு அதை பற்றி நாங்கள் தனியாக செய்வோம் உண்டு. சரியா?
Okay, okay, okay.
நான் ஒன்று கதைப்போம் என்ன, அதை பற்றி கணக்கு கதைக்க கிடக்கு இந்த முறை என்ன.
ம், ம். மழை குணமாம இருக்கு பார்ப்போம்.
ஓ மழை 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 தான் இந்த முறை ஏதோ நிப்பாட்டி அவங்களும் ஏற்றி விட்ருவாங்க.
ஆ.
அவங்களும் நம்ப அவங்களும் ஒரு உதிரி ஒரு கலையில் ஓ அப்படி ஓ சோ அவங்க ஏற்றியாகுவாங்க பாரு.
ஆ விட மாட்டாங்களா என்ன? <laughs>
மக்களால் கொண்டாடப்படுறது வைகுறையில் துயிலெழுந்து புதுப்பானை எடுத்து புத்தரி சர்க்கரை பொங்கல் செய்து முக்கனிகளுடன் கருப்பஞ்சாரம் தேனும் பசும்பாலும் இனிய இளநீரும் வைத்து சூரிய பகவானுக்கு படைக்கின்ற இன்றைய தைப்பொங்கல் தமிழர்களின் உயர்ந்த பண்பாட்டை உலகெங்கும் எடுத்துக்காட்டுவதாகும்.
ம்.
இது ஒரு புறம் இருக்க, தைப்பொங்கல் என்பதை எவரும் வெறுமனை உச்சரித்து விடலாகாது. தைத்திங்கள் முதலாம் நாள் கால ஓரையில் முக்கியமானது.
ம்.
கால ஓரையில் என்ன?
ம்.
ஆம், மானுடர்களுக்கு ஒரு வருடம், தேவர்களுக்கு ஒரு நாள் என்பது கணிப்பு. பாத்தியா, மானுடருக்கு ஒரு வருஷம்னா தேவர்களுக்கு ஒரு நாளா?
ஆ.
சரியா?
ஆ.
ஆக நமக்கு 25 25 24 மணித்தியாலங்கள், 12 மணித்தியாலங்கள் பகல் பொழுதும் எஞ்சிய 12 மணித்தியாலம் இரவு பொழுதுமாக அமைகிறது.
ம்.
அதாவது ஒரு நாளில் அரை பொழுது பகல், எஞ்சிய அரை பொழுது இரவு. அது தெரிந்தார்.
ம்.
இது நமக்கான கட்டமைப்பு. இதனை ஒழுங்கு சீராக பின்பற்றுகின்ற பெரும் பொறுப்பு சூரிய பகவானுடைய. அவர்தான் பொறுப்பு, எங்கன பொறுப்பு இல்லை. அவர் வந்தால் தான் பகல், அவர் போனால் இருப்பு இரவு.
இந்துக்கள் வந்து சூரியன ஒரு கடவுளா வணங்குறாங்களா என்ன?
சூரிய கண்ணுக்கு எல்லாம் சொல்கிறோம்ல, கண் கட்ட பின் விட்டமின் டி எல்லாம் வரும் இல்லையே.
என்ன?
ஓ, கடவுளை வணங்குறது, சூரிய நமஸ்காரம் செய்கிறது.
ஆ.
சூரிய நமஸ்காரம் யோகாவில் சூரிய நமஸ்காரம் ஒன்று கிடக்கு.
ஆ.
ஓ, அதுக்கண்டே ஒரு நமஸ்காரம் இருக்கு.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
இதேபோல ஒரு வருடத்தை ஒரு நாளாக கொண்டாடக்கூடிய தேவர்களுக்கு எங்கள் கணிப்பில் 6 மாதம் பகல், 6 மாதம் இரவு. தேவர்களின் பகல் பொழுதை உத்ராயண காலம் என்றும் இரவு பொழுதை தட்சாயண காலம் என்றும் வேதங்கள் வகுத்தன.
ஆ.
இங்குதான் நாம் ஓர் உண்மையை கூர்ந்து கவனிக்க வேண்டும்.
ம்.
அதாவது தேவர்களுக்கு 6 மாதம் பகல் 6 மாதம் இரவெனும் போது தேவர்களின் பகல் பொழுதானது தை மாதம் 1ஆம் தேதி தொடங்குகிறது பகல் பொழுது.
ம்.
அப்போ ஒரு சிறப்பு தானே அது என்ன?
ம்.
அதாவது இன்று தேவலோகத்தில் பகலுக்கான விடியல், மாறாக ஆடி மாதம் 1ஆம் தேதி தேவர்களுக்கு இரவு பொழுது ஆரம்பமாகிறது.
ஆ.
இங்குதான் தேவலோகத்தில் விடுகின்ற பகல் பொழுதின் முதல் நாளாகிய தை மாதம் 1ஆம் தேதி. பூலோகத்தில் இருக்கக்கூடிய நாம் சூரியனுக்கு பொங்கி படைத்து எங்கள் உயிர் வாழ்வுக்கு உதவிய சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தி வணங்குகின்றோம். Thank you for your help சூரிய பகவான்னு சொல்றது அப்படியே.
ம்.
இது தவிர தை மாதம் 1ஆம் தேதி தொடங்கிய 6 மாத காலத்தில் சூரிய பகவான் கிழக்கு வானிலிருந்து வடக்கு திசை சார்ந்து மேற்கு திசை ஏகுவார்.
ஆ.
ஒரு சரிவாயா. மாறாக ஆடி மாதம் 1ஆம் தேதி ஆரம்பமாகின்ற இரவு பொழுதில் 6 மாத காலத்தில் சூரிய பகவான் கிழக்கில் உதித்து தென் திசை சார்ந்து மேற்கு திசை அடைவார். இவ்வாறான கால வகுப்பு என்பது நாம் வாழுகின்ற பூமியின் கண் இருக்கக்கூடிய வெப்ப தட்ப சூழ்நிலைக்கு அதற்கேற்றாற் போன்று நாம் உண்ண வேண்டிய உணவு ஆகாரங்களில் தன்மைகளையும் எடுத்து எம்புவதாகவும் அமைகிறது. இந்த ஆடிக்குள்ளெல்லாம் காய்ச்சுறதுல ஒரு விஷயம் இருக்குது, நமக்கு தெரியாது.
ஆ.
பேர் சொல்கிறோம், அது வெப்ப தப்ப நிலைகளெல்லாம் மாறும்.
ஆ.
அந்த இதுக்கு தக்க மாதிரி எங்களோட உடலை சீராக்குறதுக்கு தான் அந்த ஆடிக்கூழுக்குள்ள விஷயங்கள், அந்த இந்த விஷயங்கள் எல்லாம் போடுறோம்.
ஆடி.
நஞ்சீரம் பெருஞ்சீரம் எல்லாம் போட்டு காய்ச்சுறதோ பின்ன சும்மா கூழ் காட்டி இனிப்பு காய்ச்சி காய்ச்சறோன்னு நினைக்கக்கூடாது, தெரியும்.
ஆ, ஆ, ஆ. குளிர் என்ன?
ஓ, அதெல்லாம் விஷயங்கள் கணக்கு.
ம். ம்.
அதெல்லாம் முந்தி வடிவாக தான் செய்து வச்சவே அது கூழுக்கும் சோடா வாங்கி குடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஐயோ. ஆக தைப்பொங்கல் நடைபெறும் தைத்திருநாளுக்கு எத்தனை பொருள் கொண்டாடினாலும் நன்றி என்பதை அங்கு உன்னதம் அடையும். எப்படி நீங்கள் கொண்டாடினாலும் நன்றி தெரிவிப்பது தான் அந்த பொங்கல் விழாவின் ஒரு சிறப்பு. அப்போ நன்றி தான் சொல்கிறதுக்காக சூரிய பகவானை நாங்கள் வணங்குகிறோம் என்று நாங்கள் பொங்கலை பற்றி சூரியனை பற்றி
ஏற்கனவே ஒரு வீடியோ எடுத்திருக்கிறோம், போடுவோம் என்ன?
எடுத்துக்கிறோம், போட்டு விட்டால் நல்ல என்ன என்று கூறிக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.